Vasuki, தேர்தல் முடிவுக்கு பிறகு நிறைய கட்சிகள் இந்தியா கூட்டணியை நோக்கி வரும், இங்கிருந்து போன கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு வரும் என்றெல்லாம் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் தெரிவிக்கிறார். அது வந்து கிட்டத்தட்ட தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் அது பொருந்துமா? ஏன்னா அங்கிருந்து தாய் கட்சி உங்களுக்கு காங்கிரஸ் தான். தேர்தல் முடிவை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, இப்போ தாஸ் சார் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா பெருவாரியான நிறுவனங்கள் வந்து கணித்து க கருத்து கணிப்புல வந்து பிஜேபி கவர்மெண்ட் தான் மறுபடியும் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதை எப்படி பாக்குறது அப்படின்னா, இது வந்து ஒரு கணிப்பு மட்டும்தான், இது வந்து ஃபைனல் ரிசல்ட்டுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா சிஸ்டமேட்டிக் டிஃப்ரென்ஸ் இருக்கு. சாம்பிளிங்ல எரர் வரலாம், நான் ரெஸ்பான்ஸ் எரர் வரலாம். இந்த மாதிரி டெக்னிக்கலா ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எல்லாம் வரலாம். அதனால இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்பது சீட்டுன்னு சொல்றாங்க. இது மாதிரி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம். அதனால இது வந்து ஒரு கணு கருத்து கணிப்பா தான் பாக்குறேன். ஆனாலும் நான் வந்து எப்படி பாக்குறேன் அணுகிறேன் அப்படின்னா, இது வந்து ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா. இப்ப நான் வந்து ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞரா இருக்கேன். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் கூடயோ இல்ல மும்பையில இருக்கிற வழக்கறிஞர் கூட இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸ் விஷயமா நாங்க பேசக்கூடிய சூழல் ஏற்படும் போது அங்க இருக்கிற கள நிலவரம் எப்படி இருக்கு, ஃபீல்டு ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்தா பெருவாரியா எல்லாருமே பிஜேபி கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ நல திட்டங்கள் வந்து நாட்டுக்காக கொடுத்திருக்காங்க. இப்ப சார் சொன்னாரு போஜனா கிடைக்குமா அப்படின்ட்டு, எண்பது கோடி யோஜ ஆஹ் அதுதான் போஜனா கிடைக்குமான்னு சொல்லி கேக்குறாங்க.
யோஜனா நிறையா இருக்கு, போஜனா இல்லைங்கிறாரு.
எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு திட்டத்தை வந்து பிஜேபி கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கிராமப்புறங்கள்ல தமிழகத்துல மட்டும் இல்லைங்க, இந்தியாலேயே வச்சு பைப் இல்லாத ஊரும் பார்க்க முடியாது. ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், இல்ல கேஸ் அடுப்பு இல்லாத ஒரு மாநிலம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி முத்ரா, வேலை இல்லாதவங்களுக்கு வந்து லோன் கொடுத்து முத்ரா திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள். இப்ப அதெல்லாம் சொன்னோம்னா இந்த ப்ரோக்ராமே பத்தாது, அவ்வளோ நல திட்டங்கள் நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. மதி மதி சார் சொன்ன மாதிரி வந்து இப்ப பால் விலை ஏத்திருக்காங்க. இவங்களோட மேனிஃபெஸ்டோலையும் தான் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்க, நாங்க பெட்ரோல் விலை கம்மி பண்ணுவோம், டீசல் விலை கம்மி பண்ணுவோம்ட்டு. அது எதுவுமே கம்மி பண்ணல. இவங்க பால் விலை உயர்த்திருக்காங்க, தண்ணீர் வரி உயர்த்திருக்காங்க, இபி பில் உயர்த்திருக்காங்க, இந்த மாதிரி இன்னும் நிறைய எல்லா வரிகளுமே உயர்த்த தான் செஞ்சாங்க. இவங்களுக்கே ஓட்டு போட்டு முப்பத்தி ஆறு சீட்டு நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு இவ்வளவு தைரியமா சொல்லும் போது நாட்டுக்கு பல நல்ல திட்டங்களை கொடுத்திருக்காங்க. நாட்டோட உள் கட்டமைப்பை வந்து பெருக்கி இருக்காங்க.
வர்றேன் மதி.
நம்ம நாடு வந்து அடுத்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா மூணாவது எக்கானமி கண்ட்ரியா இந்தியா மாறப்போகுது. ஸோ இவ்வளோ நல்ல திட்டங்கள் கொடுத்த பிரதமர் மோடி வந்து கண்டிப்பா தேர்ட் டைமும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெங்களூர்ல வந்து இது ரேவண்ணா, பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி சொன்னாங்க. அது எப்ப அந்த இஷ்யூ இதாச்சு அப்படின்னா, அரைஸ் ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டாவது நாள்ல இருந்து தான், ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் தான் அது அதுவும் பிரஜ்வல் ரேவண்ணா நின்ன தொகுதியில எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு.
முதல் கட்டத்தை முடிஞ்ச உடனே ரெண்டாம் கட்டம் வர்றப்ப ரெண்டாம்
அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் வந்து ரைஸ் ஆகுது. இது தப்புனா நீதிமன்றம் அவர்களுக்கு தக்க தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும்னு தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஆனா என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பிஎம் கேண்டிடேட்டுக்கான எலெக்ஷன் தான் இது ஒழிய, கர்நாடகால யாரு அங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்கிறதுக்கான எலெக்ஷன் கிடையாது. ஸோ மக்கள் ஓட்டு போட்டது வந்து பிஎம்மா வந்து நரேந்திர மோடி மூணாவது டைம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கர்நாடகால எல்லாரும் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிற மாதிரி தெரியல.
சம்மந்தம் அப்படி இல்லாமல் இருக்காது. யார் வேட்பாளருடைய பின்புலமும் பார்ப்பாங்கல்ல, அந்த வேட்பாளருக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்கிறதையும் பார்ப்பாங்கல்ல.
அப்படி பார்த்தா இந்தி கூட்டணியில கண்டிப்பாங்க, அதான் எலெக்ஷன் முடிஞ்சுதான் இந்த ப்ராப்ளம் வந்து அரைஸ் ஆயிருக்கு.
ம்
ஸோ அது வந்து கோர்ட்ல வந்து ப்ரூஃப் கரெக்டா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன தண்டனையோ தக்க தண்டனை கிடைக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
சரி சரி, அடுத்து வந்துடுறேன்.
ஸோ இந்த எலெக்ஷன் பாத்தீங்கன்னா பிஎம் கேண்டிடேட் யாருங்கிறதுக்காக தான் இது பண்றோம். இப்போ இந்திய கூட்டணியில பாத்தீங்கன்னா யாரு பிஎம் கேண்டிடேட்னே தெரியல இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ தலைமையே இல்லாத கூட்டணிக்கு நாங்க தான் பிரதமர் பிரதமர்னு நேத்து கூட ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க வின் பண்றாங்கிறது அவங்களோட நம்பிக்கையை குறிக்குது. பட் கருத்து கணிப்பு இதெல்லாம் அடிப்படையில பார்த்தோம்னா பிஜேபி கவர்மெண்ட் வந்து பெருவாரியான வித்தியாசத்துல வந்து ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறாங்க. அதை நம்ம ஃபோர்த் அன்னைக்கு பார்க்க போறோம். அது இல்லாம குளோபல் டைம்ஸ் ப்ரெடிக்ஷன் ஒரு முன்னணி நிறுவனம் சைனால இருக்கு. சைனா பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு எதிரி நாடு தான். அவங்களே அவங்களோட கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூணாவது முறையும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாங்க. இது எதை வச்சு அடிப்படையில அவங்க கணிச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்தி கூட்டணிக்கு ஆதரவாகவும், புதுசா ஓட்டு போடுறவங்க இளைஞர்கள் எல்லாருமே வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாகவும் இருக்கிற மாதிரி தான் அவங்களோட கருத்து கணிப்பு. நம்ம எதிரி நாடுன்னு சொல்லக்கூடிய சைனாவோட கருத்து கணிப்புலயே வந்து அவங்க இதுதான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால பெருவாரியான வித்தியாசத்துல திரும்பி மோடிஜி தான் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்கிறத அவங்களோட அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க.
சார், அது உங்களுடைய நம்பிக்கையும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கருத்து கணிப்புகள் நிறைய நேரத்தில் பொய்த்து போனதையும் நம்ம பார்க்க முடியுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
கண்டிப்பா நான் தான் எடுத்த உடனே என்னோட ஸ்பீச்ல எடுத்த உடனே சாம்பிள் எரர் இருக்கலாம், நான் ரெஸ்பான்சிபிள் எரர் எரர் இருக்கலாம், சிஸ்டமேட்டிக் டிஃபரன்ஸ் வரலாம், இதெல்லாம் டெக்னிக்கல்.
ம்
இது வந்து கருத்து கணிப்பா தான் இருக்கு. பட் நான் நம்புறது வந்து ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா.
சரி
இப்ப நம்ம தமிழகத்துல இருந்து போய் நார்த் இந்தியால ஃபீல்டு ஒர்க் பண்ணி பண்ணிருப்பாங்க, அங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சோ அதை வச்சு நம்ம வந்து மக்களோட தொடர்பு கொண்டு நம்ம கேட்கும் போது பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி கவர்மெண்ட் தான் தேர்ட் டைமும்
சரி சரி,
இல்ல,
ஃபார்ம் பண்ண போறாங்க.
குறுக்கிட்டோம்.
கர்நாடகாவில் இருபத்தி எட்டுல இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கருத்து கணிப்பு வந்திருக்குது. மேடம் சொன்னாங்க, அந்த பிரிஜ்வல் பிரிஜ்வல் ரேவண்ணா வந்து அவருடைய தொகுதி தேர்தல் முடியும் பொழுதுதான் இது லைன் லைனுக்கு வந்தது.
ஒரு கட்டம் முடிஞ்சு
அடுத்த கட்ட தேர்தலில் தொகுதிகள் வந்தது. அதுல பாதிப்பு நிச்சயமா ஏற்ப ஏற்படாம எப்படி இருக்கும்?
பதினாலு.
இவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இதுக்கு முன்னாடி இந்த தேர்தலாம் இளைஞர்கள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்தாங்க.
சரிங்க,
உண்மை, ஏமாத்துனாங்க. அந்த புல்வாமா தாக்குதலை வச்சுட்டு நீங்கள் தயவு செய்து மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், இளைஞர்களை முதல் முறை ஓட்டு போடுவர்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னா, மரியாதைக்குரிய சத்யபால் மாலிக் தான் சொன்னா, Modi has gone mad, he is not in his mood. இது வந்து நடந்ததற்கு முக்கியமான காரணமே உளவுத்துறை எச்சரிக்கை மீறி நடந்திருக்கிறது என்று சொன்னால் இது இப்படி ஒன்று நிகழ்வ வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானித்து நடந்திருக்கிறதோன்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்தவர், நான்கு மாநிலங்களில் கவர்னராக இருந்தவர் குற்றம் சாட்டி இருக்கிறார்.
சரி, ஆசீர்வாதம் குறிக்கிறார் வர இல்லை, ஆசீர்வாதம் குறிக்கிறார் சார்.
இருங்க ஒரே நிமிஷம், நானும் சொல்லிடுறேன் என்னோட பாயிண்ட.
வரேன் சார்.
இளைஞர்களுக்கு அக்னிபாத் திட்டம்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி நாட்டோட வந்து உள்கட்டமைப்பை வந்து பெருக்கி இருக்காங்க.
நிறைய மிலிட்டரி நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு எப்படி மிலிட்
அந்த திட்டமும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு, அதை ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அது ரத்து பண்ணணும்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கு. ஏன்னா நாலு வருஷத்துக்கு பிறகு என்ன சார் பண்ணுவான் சார்?
காங்கிரஸ் சொல்லியிருக்க, ஏன்னா நல்ல திட்டம் எதுவுமே காங்கிரஸ் வர விடாதுங்க.
நாலு வருஷத்துக்கு பிறகு மிலிட்டரியில சார் அவனுடைய திசை வழி போக்கு என்ன, அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன
சரி, அந்த கேள்வி வந்திருக்கு, ஒரு சேவையாற்ற வேண்டியவர்களை வேலைக்காரனாக
எங்க இளைஞருக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு
உத்தரவாதம்?
மாத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பென்ஷன் கிடைக்குங்க, அவங்க எங்க போனாலும் வேலை
எப்ப நாலு
சரி
வாங்கலாம், சலுகைகள் சலுகைகள் கிடைக்கும்,
வருஷத்தோட ரிட்டையர்ட் ஆயிடலாமா?
ம்
அக்னிபாத்ல நாலு வருஷத்தோட ரிட்டையர்ட் ஆயிடலாமா? பென்ஷன் பெனிஃபிட் கிடைச்சா?
பென்ஷன் பெனிஃபிட் இருக்கு. அடுத்து இளைஞர்கள் வருவாங்க நாட்டுல.
சரி, ஆட்சி அமைப்பான தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டும் சந்தேகமும் வருது.
இளைஞர்களா நான் சொல்லிடுறேங்க, நான் சொல்றேன், தேர்தல் ஆணையம் வந்து தெளிவா சொல்றாங்க, இவிஎம் மிஷின்ங்கிறது வந்து லைக் அ கால்குலேட்டர் மாதிரி தான். நீங்க வந்து அதுல வந்து ஒரு கணக்கு ஒன் டைம் நீங்க ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அதை ஹேக் பண்ணவே முடியாது. அதுக்காக போன வாட்டி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹேக்கர்ஸை இன்வைட் பண்ணாங்க. மூணு நாள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா முன்னாடி அந்த மிஷின் வச்சு யாரு வேணாலும் வந்து ஹேக் பண்ணுங்க, நீங்க ஹேக் பண்ணலாம்னு சொல்றீங்கல்ல, ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுனாங்க. ஒருத்தங்க கூட போகல. ஏங்க டிஎம்கே ஐடி விங் பயங்கர ஸ்ட்ராங் இல்ல, அங்க போய் பண்ணிருந்துக்கலாமே.
போனாங்க. உங்களுக்கு தெரியாத இருக்கலாம், நீங்க உங்களுக்கு
அதாவது
அப்படி
போனாங்க, போக விடலைன்னு
தெரியாது
பார்த்தா
சொல்றாங்க. அது ஒரு
சகோதரி,
இல்ல இல்ல
ரெண்டாயிரத்தி இருங்க சார்
இல்ல, அது அது நீண்ட
நிறுத்துங்க
சார் ஒரு நிமிஷம்,
விவாதம்.
நிறுத்துங்க, நான்
ம் நீங்க
ரெண்டாயிரத்தி
சொல்றேன், நான்
முடிச்சிருங்க.
பத்தொன்பதுல முப்பத்தி
சொல்லிடுறேன்.
சார் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்
ஒன்பது
இல்ல இல்ல இல்ல
முடிச்சு சார் முடிச்சிடட்டும் அவங்க.
இடம் வந்தாங்க டிஎம்கே.
ம்
டிஎம்கே வந்து இல்லைங்க சார், இல்லைங்க தப்பா சொல்லல, கரெக்டா தான் சொல்றேன்.
அவங்க சொல்ல வேணாம், தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. நீங்க பாருங்க, ஏங்க
அப்பனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிஎம்கே வந்து முப்பத்தி ஒன்பது இடங்கள் வந்தாங்க.
இல்ல முடிச்சிடட்டுங்க.
அப்ப அது வந்து இவிஎம் மெஷின்ல இவங்க செட் பண்ணி வந்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஹேக்கிங் பண்ண முடியுமா, ஹேக்கிங் பண்ண முடியுமா முடியாதான்றதுக்கு ஏன் கட்சியை கூப்பிட்டது இந்த தேர்தல் ஆணையம்?
சரி ம்
இதே இது இது பாருங்க, இருமா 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 பேச இல்ல கேட்டுக்கிட்டு பேசுங்க.
இல்ல சார், என்னோட ஒரே ஒரு கொஸ்டின், இவிஎம் மெஷின் வந்து இல்ல உங்களுக்கு சாதகமானா டிஎம்கே வந்து முப்பத்தி ஒன்பது இடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
அதை பாருங்க, சுப்பிரமணிய சாமி
முடிச்சிடட்டும், அவங்க முடிச்சிடட்டும்.
வந்துச்சு, அப்ப இந்த
அதெல்லாம் வேற, அதெல்லாம்
ரெண்டாயிரத்தி
மிஷின் தான் காரணமா?
வேற, அந்த கதையெல்லாம் வேண்டாம், இங்க பண்ண முடியாது.
பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி நாலு.
கேட்காது.
நம்ம
அதனால் ஒருத்தர் சார்
அதுதான் அமித்ஷா முன்னாடியே
சுப்பிரமணியம் வேணாம்.
உங்கள்கிட்ட அடுத்து தான் வர்றேன்.
சொல்லிட்டாங்க, மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நாளைக்கு தோல்வி பய வந்துருச்சு, அதனால இவிஎம் மிஷின் மேலதான் நாளைக்கு வந்து குற்றச்சாட்டை சொல்லுவாங்க அப்படிங்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊடகங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு.
ஏங்க ஏங்க அமித்ஷா உங்களுக்கு அறிவாளியா இருந்தாருன்னா தாராளமா நீங்க பேசுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
இவங்க ஒன்னா இடிய வந்து சொல்லுவீங்க, இல்லைன்னா பிரிவினைவாதத்தை எடுத்துக்குவீங்க.
நான் கேட்கறது இதுதான். அது பாருங்க, அது பாருங்க, இதெல்லாம் சும்மா பேச்சு.
முஸ்லீம வந்து இங்க திராவிட கட்சிகள் மட்டும்தான்.
இதெல்லாம் பிரிவினை வாதத்தை சொல்றாங்க, புடலங்கா
நீங்க தலைப்புக்குள்ள வந்துருங்க,
அதான் சார் இவர் சொன்னாரு,
வாதத்தை சொல்றாங்க
தலைப்புக்குள்ள
இவர் சொன்னப்போ நீங்க அமைதியா கேட்டீங்க
அப்படின்றதெல்லாம்
ஐயா கொஞ்சம் பார்த்து வார்த்தையை
சார்.
கேள்வி கேட்டது
நான் சொல்லல, மோடி
வார்த்தை
இருக்கு இருக்கு
சொன்னாரு, மோடி
கவனம், வார்த்தையை கவனம்.
மோடி சொன்னாருன்னு சொன்னாரு,
பிரிவினை வாதம்
சொன்னாரு, நான் சொல்லல.
இருங்க.
எதுக்கு இங்க வருது?
பிளவுவாத அரசியல் பண்ணது மோடி.
ஓகே, அதுக்கு நான் பதில் சொல்லட்டுமா?
இந்து முஸ்லீம்ன்றத பேசுறதுக்கு வந்துட்டு தடுத்து நிறுத்தக்கூடிய உங்களுக்கு ஒரு கூட்டணி கட்சியா இருந்துட்டு அதை கண்டிக்கக்கூடிய உங்களுக்கு அருகதை இல்லை.
சரி சரி, அவங்க முடிச்சிடட்டும். சரி, என்ன கருத்தா இருந்தாலும் உங்க நீங்க பேசலாம், உங்களுக்கான நேரம் இருக்கு.
நீங்க எப்படி நான் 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 என்ன சொல்ல வரேன் ஐயா,
அதுல கேட்கலையா சார்?
நான் சொன்னதை
பிஜேபி பத்தி
பிரதமர் பேசினாரு சொல்றாரு,
மோடி சொன்னாரு, நான் சொன்னேன்.
மோடி
மோடி
பிரதமர் பேசினதா சொல்றாரு.
சொன்னாருன்னா
சொன்னாரு, நான் சொன்னேன்.
ம் வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
அதுதான், அதுக்குதான் நான் பதில் சொல்றேன். உலக நாடுகள் எல்லாமே வந்து நம்ம நாட்டை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. முஸ்லீமுக்கு அப்படி வந்து கொடுமைப்படுத்துறாங்க மோடிஜி அப்படின்னா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் அவரை வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு பல உயரிய விருதுகள் கொடுக்குறாங்க. அபுதாபில ராமர் கோவில் கட்டுறாங்க. ஏன்னா மோடி வந்து நார்த் இந்தியால மோடிக்கு வந்து பெருவாரியான முஸ்லீம்ஸே சப்போர்ட்டா இருக்கு. தென்னகத்துல மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் வந்து தவறுதலா அவருக்கு வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி, இல்ல மோடி வந்து நான் தான் கடவுள்னு எந்த இடத்துலயுமே சொல்ல, கடவுள் வந்து என்ன அனுப்பிச்சிருக்காரு மக்களுக்கு சேவை செய்யறதுக்குன்னு தான் சொன்னாரு.
சரி சரி ம் சரி ஏன் நான் சரி அதெல்லாம் இப்போ
அதையே மீடியாவும் இந்த திராவிட கட்சிகளும் திரிச்சு தன்னை தானே கடவுள்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு
எதை
இவங்களை பார்த்து தான்
சரி
இல்ல
போலியான பிரச்சாரத்தை
இல்லை
இல்ல இல்ல இல்ல
உருவாக்குறாங்க.
தலைப்பை
அதாவது
போலி பிரச்சாரத்தை உருவாக்கி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறதா திராவிட கட்சி.
தாண்டி எதாவது போயிட்டு இருக்கு. நன்றி திரு அந்திரிதாஸ், திரு அந்திரிதாஸ்.
நேரடியா
மன்னிக்கணும், பத்தொன்பது
சரி, நன்றி நன்றி நன்றி.
மதுபானம் சரிங்க,
டைம்
ம்
மதுபான கொள்கை ரீதியா
இல்ல, பத்தொன்பது
சரி, திரு
அனுப்புனாங்க, அனுப்பல.
டைம் சம்மன்ஸ்
ஆசீர்வாதம். சரி, ஆசீர்வாதம்.
இன்னொரு விஷயம் இருங்க,
கொடுத்து என்ன
ம்
போதை
பண்ணீங்க?
சரி ம் சரி, அது ரொம்ப பழசு.
பொருள்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் நான் வந்து சம்பந்தம் இருக்குன்னு ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து சொன்னாங்க.
திரு ஆசீர்வாதம்.
அதை பத்தி இவர்
இல்ல
சரி, திரு
பேச மாட்டேங்கிறார்.
இப்போ நான் என்ன
இந்த எலெக்ஷன்ல
ஆசீர்வாதம் ரொம்ப பழசு.
கேக்குறேன்னா
இல்ல, அந்த
அது
எவ்வளவு
ஒரே ஒரு
போதை
பேர்த்துக்கு
கேள்விதான்,
பொருளை
டிஎம்கே வந்து சீட்டு
இவங்க எதுக்கு இவ்வளவு
குஜராத் போர்ட்ல,
கொடுத்தாங்க?
சரி
பதறாங்க?
சீட்டு
ஒண்ணு.
குஜராத்ல அதானி போர்ட்ல தான்
வந்து
ரெண்டாவது, உச்ச
வந்ததுன்னு சொன்னாங்க.
இப்ப டிஎம்கே வந்து இந்த எலெக்ஷன்ல எவ்வளவு முஸ்லிம்ஸ்க்கு சீட்டு கொடுத்தாங்க?
நீதிமன்ற தீர்ப்பை பத்தி பேசும்போது இவங்க என்ன கேக்குறாங்க? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு டெல்லி மாநில உரிமை பத்தி பேசும்போது உச்ச நீதிமன்றம் என்ன ஜட்ஜ்மெண்ட்
இவர் மோடிஜியை கேக்குறாரு
சரி, திரு ஆசீர்வாதம் உங்களுக்கு.
கொடுத்தது? மோடியும் அமித்ஷாவும் என்ன செஞ்சாங்க? அதுக்கு
சார்?
சரி, ஒரு நிமிஷம், ரெண்டு பேருமே இருங்க.
இவங்க கட்சியில எவ்வளவு பேர்த்துக்கு சார் முஸ்லிம்க்கு சீட்
அது ஸ்கைப்பில் கொஞ்சம்.
ஒரு நிமிஷம் ஐயநாதன் சார்
கொடுத்திருக்காங்க?
நான் சொல்றேன், தொகுதி வாரியா
வந்து
சார் சுருக்கமா.
சொல்றேன்
சார்
திரு ஆசீர்வாதம்.
ஆ, எவ்வளவு சார் இந்தாங்க
மதிவாணன் சார் கொஞ்சம் அமைதியா
சொல்றேன்.
கேள்வி
இருங்க.
சரி.